நீங்கள் வந்து ஆன்மீக பாதைக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களாவோ இல்லை வந்து ஆன்மீக பாதையில் ஏற்கனவே இருந்து உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தாலோ நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் drkabilan அவர்கள் எழுதிய dhiyanam. முற்பிறவி பலனோட தொடர்ச்சியாக கூட வந்து dhiyanam வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நமக்கு கிடைச்சிருக்கலாம். dhiyanam பண்ண பண்ண சமுதாயத்தில் வந்து குற்றங்கள் குறைந்து ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து உருவாக்க முடியும். உடலையும் மனசையும் வந்து ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் வச்சுக்கலாம். இதுலேருந்து நம்மளுடைய மனம் வந்து நமக்கு முதலாளியாக இருக்கா இல்லை நமக்கு வேலைக்காரனாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். வந்து dhiyanam, பிரார்த்தனை, யோகம், தவம் இது எல்லாத்தையும் வந்து ஒன்றுன்னு சொல்லி நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். தியானத்தின் மூலம் கர்மாவை குறைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு முக்திக்கான பாதை வந்து இவ்வளோ கடினமாக இருந்தால் கூட dhiyanam வந்து இதையெல்லாம் கடந்து நம்மளை வந்து முக்திக்கான பாதையில் முன்னேறதுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது வந்து முதல் ஸ்டேஜ், அதை புரிஞ்சுக்கிறது வந்து ரெண்டாவது ஸ்டேஜ், அதை முழுமையாக உணர்றது வந்து மூன்றாவது ஸ்டேஜ்.